திங்க வாங்க. சோறு தின்னுக்கிட்டு இருக்கேன். என்ன சாப்பாடுன்னா நல்லா அம்மன் பண்ணி அரிசி, தேங்காய் சட்னி, வடை, கொஞ்சம் சாம்பார், பருப்பு சாம்பார், அதுக்கப்புறம் ஆட்டு ரத்தம் குடல். ஆமாம், இந்த இருக்கு ஆட்டு ரத்தம் குடல். தான் எல்லாத்தையும் வச்சு உள்ளே வச்சு பிணைஞ்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும். இந்த ரத்தம் குடல்லாம் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குமா. இதுக்கு ரத்தம் குடல்லாம் என்னன்னு தெரியுமா? ஆட்டு குடல், பெருங்குடல், ரத்தம் குடல் நல்லா மசாலா கிசாலா எல்லாம் வச்சு அவிய போட்டுட்டு குடலை அவிஞ்ச உடனே ரத்தத்தை தண்ணியாக கரைச்சி உள்ளே ஊற்றிடணும். ஊற்றினா அப்படி கொதிக்கும். பார்க்கவே அந்த மனமே வேற மாதிரி மணக்கும். இந்த இருக்க ஆட்டு ரத்தம் குடல் எங்கள் ஊரில் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடுவாங்க.